Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். ஆஷாட நவராத்திரிக்கான பதிவு இது. இந்த ஆஷாட நவராத்திரி பாத்தீங்கன்னா நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஒரு வருஷத்துக்கு மொத்தமா நான்கு நவராத்திரிகள் நமக்கு வரும். ஆஷாட நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு சொல்லி நாலு நவராத்திரிகள் நமக்கு இருக்கு. இதுல சாரதா நவராத்திரி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நவராத்திரியை தான் நாம சாரதா நவராத்திரின்னு சொல்றோம். அந்த வகையில ஆனி மாசத்தோட அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய ஒன்பது நாட்களையும் நாம ஆஷாட நவராத்திரின்னு சொல்றோம். இந்த ஆஷாட நவராத்திரி பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல ஒரு பெரிய விழாவாவே கொண்டாடுவாங்க. இந்த நவராத்திரிய அவங்க குப்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஷாட நவராத்திரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது ஜூலை மாசம் ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு ஆரம்பமாகி ஜூலை மாசம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை வரைக்கும் இருக்கு. இந்த நவராத்திரியில வரக்கூடிய பத்து நாட்களும் காலையில எந்திரிச்ச உடனேயே இப்ப நான் சொல்ல போற பொருளை உங்க கையால நீங்க தொட்டாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரமா இருக்கோ அதே அளவுக்கு எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான பரிகாரம்னே சொல்லலாம். பொதுவா வாராகி அம்மாவுக்கு உகந்த நாட்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள்ல வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறவங்க அசைவம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலர் கலசம் வச்சு வழிபாடு செய்வீங்க. அத பத்தி இங்க நான் உங்களுக்கு சொல்ல போறது கிடையாது. எல்லாராலையும் இன்னைக்கு கலசம் வச்சு வழிபாடு செய்ய முடியாது. அதனால நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு எளிமையான முறையில நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை இந்த ஆஷாட நவராத்திரி நாள்ல எப்படி செய்யணுங்கிறத பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆஷாட நவராத்திரியில நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ முதல்ல எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், எங்க வீட்டுல வாராகி அம்மாவோட திருவுருவ படம் கிடையாது, திருவுருவ சிலை கிடையாது, நாங்க வழிபாடு செய்யலாமான்னு சொல்லி கேட்பீங்க. தாராளமா வழிபாடு செய்யலாம். இந்த பத்து நாட்களுக்கும் அகல் விளக்கை ஏத்தி வச்சு அந்த அகல் விளக்க நம்ம வாராகி அம்மாவா நினைச்சு நீங்க தாராளமா வழிபாடு செய்யலாம். இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வழிபாடு செய்ய போறேங்கிறவங்க மட்டும் புதுசா ஒரு அகல் விளக்க வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி இந்த அகல் விளக்க காலையிலையும் சாயங்கால நேரத்திலையும் ஏத்தி வச்சு உங்களால முடிஞ்ச சிம்பிளா ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு வைங்க. நம்ம வாராகி அம்மாவுக்கு பானகம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தினமும் நீங்க பானகம் கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் தண்ணீர்ல மஞ்சள் தூள் கலந்து கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பழ வகைகள், மண்ணுக்கடியில விளையக்கூடிய காய்கறிகள், இப்படி உங்ககிட்ட என்ன இருக்கோ அத மன திருப்தியோட நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க.
நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை வச்சிருக்கிறவங்களும் இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பத்து நாட்களுக்கும் காலையிலையும் சாயங்காலமும் விளக்கு ஏத்தி வச்சு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை சிம்பிளா வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. இப்படி சிம்பிளா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றிங்கிற ஒரு வரி மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. குறைஞ்சது இருபத்தி ஏழு முறை சொன்னா கூட போதும். டெய்லியும் காலையிலையும் சாயங்காலமும் இத வாராகி அம்மாவை நினைச்சு செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமா அடுத்த வருஷம் இந்த ஆஷாட நவராத்திரி வர்றதுக்குள்ளேயே உங்க வாழ்க்கையில பல பெரிய மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். நீங்க நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாட்கள் தான் இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள். நம்ம வாராகி அம்மாவை இந்த ஆஷாட நவராத்திரியில யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம், வழிபாடு செஞ்சா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அன்னை ராஜ ராஜேஸ்வரியோட படைத்தளபதியா இருக்கக்கூடிய நம்ம வாராகி அம்மாவை இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வேரோட அழியும்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கை ஃபுல்லாவே நம்ம வாராகியம்மா நமக்கு ஒரு பாதுகாப்பா இருப்பாங்க. அன்னையோட அருளால வாழ்க்கையில நமக்கு அனைத்து விதமான வளங்களும் பெருகிக்கிட்டே போகும்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கடன் பிரச்சனையும் தீரும். அடுத்ததா இன்னைக்கு ஒரு சில பெண்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, கணவருக்கு குடிப்பழக்கம் இருக்கு, கணவருக்கு கெட்ட சகவாசம் இருக்கு, இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய பேர் கேக்குறீங்க. இப்படி இருக்கிறவங்க எல்லாம் இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செஞ்சு பாருங்க. ரொம்ப பெருசாலாம் நீங்க செய்ய வேண்டாம். இந்த வீடியோல நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு தினமும் விளக்கேத்தி வச்சு வாராகி அம்மாவுக்கான மந்திரம் எதையாவது நீங்க சொல்லுங்க. உங்க வேண்டுதலை மனசுல நிலைநிறுத்திக்கிட்டு சொல்லுங்க. இப்படி இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள்ல நீங்க செஞ்சீங்கன்னாவே போதும். நிச்சயமா உங்க கணவருக்கு இருக்கக்கூடிய குடிப்பழக்கமும் கெட்ட சகவாசமும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா இன்னும் ஒரு சிலருக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காதது. இதுக்கு ஒரு முடிவே இல்லைங்கிற மாதிரி தான் இந்த காலகட்டம் போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் படிச்சுட்டு வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்ற பசங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையான்னு சொல்லி வாழ்க்கையில நமக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையா இன்னைக்கு எதிரி தொல்லை இருக்கு. எதிரி தொல்லைனா அக்கம் பக்கம் வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட இன்னைக்கு எதிரிகளோட தொல்லை அதிக அளவுல இருக்கு. இப்படிப்பட்ட எதிரிகளோட தொல்லை உங்களை விட்டு நீங்கிறதுக்காகவும் இந்த ஆஷாட நவராத்திரி நாள்ல நீங்க நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யலாம். இன்னும் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா பில்லி, சூனியம், கண் திருஷ்டி இந்த மாதிரியான கெட்ட சக்திகளை அழிக்கிறதுக்காக லட்ச லட்சமா செலவு பண்ணி எவ்வளவோ பரிகாரங்களை செய்யறாங்க.
இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில கையெடுத்து நம்ம வாராகி அம்மாவை மனசார நம்பி கும்பிட்டு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளோட பாதிப்பு குறையும். இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய இந்த பத்து நாட்கள்லயும் காலையில எந்திரிச்ச உடனேயே நாம நம்ம கைகளால தொட வேண்டிய ஒரு பொருளை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறவங்க மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருமே செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெல்லம் நமக்கு தேவைப்படும். வெல்லத்தை இன்னைக்கே நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல பழைய வெல்லம், சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வெல்லம் இருந்துச்சுன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே ஒரு சின்ன தட்டுல வெல்லத்தை நீங்க பரப்பி வச்சுக்கோங்க. வெல்லத்தை தூளாவும் நீங்க வைக்கலாம், வெல்ல கட்டியாவும் வைக்கலாம். இப்போ உங்க ரெண்டு உள்ளங்கைகளும் அந்த வெல்லத்துல படுற மாதிரி வைங்க. சப்போஸ் நீங்க சின்ன கட்டி வெல்லம் எடுத்திருந்தீங்கன்னா முதல்ல வலது உள்ளங்கைய வச்சுட்டு அதுக்கப்புறமா இடது உள்ளங்கைய அந்த வெல்லத்துக்கு மேல நீங்க வைங்க. உங்களால முடியும்னா நிறைய வெல்லம் எடுத்துக்கோங்க. நிறைய வெல்லம் எடுத்துக்க முடியாது, நான் சின்ன கட்டி வெல்லம் வச்சு இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மன திருப்தியோட நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படி இந்த ஆஷாட நவராத்திரியோட பத்து நாட்களுக்கும் காலையில எந்திரிச்ச உடனேயே இப்ப நான் சொன்ன மாதிரி வெல்லத்தை உங்க கைகளால நீங்க தொடுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா பாக்குறீங்கன்னா என்னைக்கு பாக்குறீங்களோ அந்த நாள்ல இருந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. இப்போ ஜூலை மாசம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் நீங்க இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா ஜூலை மாசம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில மட்டுமாவது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது என்னைக்கு பாக்குறீங்களோ அதுக்கு அப்புறத்துல இருந்து ஆஷாட நவராத்திரி நாட்கள் முடியிற வரைக்கும் தொடர்ந்து நீங்க செய்யுங்க. இப்படி வெல்லத்துக்கு மேல உங்க கைய நீங்க வைக்கும் போது மனசார உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இந்த மாதிரி வெல்லத்தை உங்க கைகளால நீங்க தொடுங்க. இதுக்கப்புறமா இந்த வெல்லத்தை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டுக்கு வெளியில ஏதாவது ஒரு மரத்துக்கடியில அப்படி இல்லைன்னா செடிக்கடியில போட்டுருங்க. அதாவது வெல்லத்தை எறும்புகளுக்கு நீங்க உணவா வச்சிடணும். எந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னாலும் முழு நம்பிக்கையோடையும் மன திருப்தியோடையும் செய்யுங்க. இந்த வெல்லத்தை நாம இந்த மாதிரி எறும்புகளுக்கு உணவா வைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறையும். கர்ம வினைகள் குறைய குறைய நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் குறைஞ்சு பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு ஏற்படும். இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை தவறாம இந்த ஆஷாட நவராத்திரி நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா அடுத்த வருஷம் ஆஷாட நவராத்திரி வர்றதுக்குள்ளேயே உங்க வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.